மீடியா எல்லாருக்குமே வணக்கம் எல்லாருக்கும் உங்களுக்கும் உங்களோட ஃபேமிலிக்கும் என்னோட இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள் அட்வான்ஸாக அண்ட் டீசல் டீசல் வந்து அஃப்கோர்ஸ் எனக்கு ரொம்ப ரொம்ப ஸ்பெஷலான படம் நிறைய பேர் சொல்லுவாங்க எல்லாருமே அவங்கவுங்க நடித்த படம் எல்லாமே ரொம்ப ஸ்பெஷல் தான் பட் இது ரொம்ப மோர் ஸ்பெஷல் ஏன்னா வந்து அவ்வளோ எமோஷ்னலாக வந்துட்டு கனெக்டடாக இருந்தோம் எல்லாருமே ஸோ படம் முன்னாடி இருந்தே வந்துட்டு ஹரீஷ் தேவசர்லாம் வந்து நாங்கள் ஒரு ஃப்ரெண்ட்ஸாக இருந்தனால ஸோ இன்னும் மோர் கனெக்டடாக இருந்தது அதனால ஒரு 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 படத்தோட கொண்டு வரதுக்கு வெளியே கொண்டு வரதுக்கு அந்த ஜேர்னியான ஒரு ப்ரொடியூசராக என்ன பெயின் இருக்கும் எவ்வளோ ஸ்ட்ரகுல்ஸ் இருக்கும் ஒரு ஒரு நாளும் எப்படி கலந்து போகிறாங்க அப்படிங்கிறது இன்னும் இன்னும் வந்து கேட்டு கேட்டு தெரிஞ்சு இது பண்ணனால எனக்கு வந்து ஓகே ஒரு ஹீரோயின் டேட்டு கொடுங்க அந்த மாதிரி எதுவுமே இல்லாமல் நான் வந்து ரொம்ப இன்வால்மெண்ட்டோட ஒரு ஃபேமிலியாக தான் இந்த படம் பண்ணேன் ஸோ தேவா சார் கண்டிப்பாக இந்த படம் வந்து உங்களுக்கு வந்து பெரிய ஒரு அன்பு நீங்கள் போட்ட பெயிண்ட் எல்லாமே வந்துட்டு அன்பாக உங்களுக்கு ரிட்டர்ன் வரும் அண்ட் ஹரீஷ் ஹரீஷும் வந்துட்டு நிறைய ஸ்டேஜ்ல சொல்லியிருக்கேன் என்னோட ஃபேமிலி மாதிரி தான் ஸோ அவங்களும் வந்துட்டு அவ்வளோ ஜாலியாக ஃப்ரெண்ட்ஸாக ஒரு ஹாப்பியாக அவ்வளோ ஜாலியாக ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தோம் ஸோ எனக்கு வந்துட்டு எப்போவுமே ஹரீஷ் வந்து சக்ஸஸ் ஆகும்போது அது நான் சக்ஸஸ் ஆன மாதிரி ஒரு ஃபீல் இருக்கும் ஸோ அதுதான் நாங்கள் வந்து ஒரு நார்மல் ஒரு ஹீரோயினாக டேட் கொடுத்தோம் அந்த மாதிரி எதுவுமே இல்லாமல் ரொம்ப ஒரு ஃபேமிலியாக எமோஷ்னலாக ஒர்க் பண்ண படம் இங்கே இருக்க எல்லாருமே வந்துட்டு இப்போ ஓகேவா ஓகே தானே சார் ஓகே ஸோ இந்த ட்ராவலிங் இருக்கிற எல்லாருமே வந்து ஓகே நான் வந்து ஒரு நல்ல எனக்கு ஒரு அடுத்த ஒரு ஸ்டேஜ் போகிறதுக்கான ஒரு படம் அமையணும் அப்படின்னு நினைக்கிற ஆட்களோடு நான் ஒர்க் பண்ணியிருக்கேன் அண்ட் சண்முகம் சார் தேங்க்யூ ஸோ மச் இந்த ஜேர்னியில் வந்து அவர் நிறைய தடவை சொல்லியிருக்காரு இந்த படத்துக்கு அப்புறம் பாருங்கள் அவங்களுக்கு கரெக்டான இது அமையல இதுல இருந்து பாருங்கள் அவங்களுக்கு நல்லா வரும் அப்படின்னு சொல்லியிருக்காரு அதுக்கேற்ற கேரக்டரும் கொடுத்துருக்காரு அதுக்கான எல்லா இன்வால்மெண்ட்டும் எனக்கு கொடுக்கறதுக்கான ஸ்பேஸ் கொடுத்துருக்காரு தேங்க்யூ ஸோ மச் சண்முகம் சார் அண்ட் ஷங்கர் சார் அவரோட கான்ட்ரிபியூஷன் வந்து ரொம்ப ரொம்ப பெருசு ஸோ நான் பக்கத்துலேருந்து பார்த்துருக்கேன் தேங்க்யூ ஸோ மச் சார் உங்களுக்கு இது பெரிய சக்ஸஸ்ஃபுல்லாக வரணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் வேண்டிக்கிறேன் அண்ட் திபு திபு தேங்க்யூ ஸோ மச் நான் நிறையா தடவை சொல்லியிருக்கேன் நான் ரொம்ப ரொம்ப கிரேட்ஃபுல் ஏன்னா என்னோடய கேரியர்லேயே வந்துட்டு எல் இன்னும் எவ்வளோ வருஷம் பேசப்படுற மாதிரியான ஒரு சாங் வந்து நீங்கள் எனக்கு கொடுத்துருக்கீங்க தேங்க்யூ ஸோ மச் வினய் அவர் வந்து ரொம்ப க்யூட்டாக உள்ளாலே ஒன்றாலே அதில் எல்லாமே பார்த்துருக்கோம் நாங்கள் ஷூட்டிங் ஸ்பாட்டில் நிறைய காம்பினேஷன் இல்லைனா கூட நிறைய டைம் ஸ்பெண்ட் பண்ணோம் சோ எப்போ பேசினாலும் பாசிட்டிவா வந்து அதுல ஆல் தி பெஸ்ட் எல்லாம் சூப்பரா வந்திரும் சூப்பராக வந்திரும் เงี้ย வந்து சொல்லிட்டே இருப்பாரு சோ அவ்ளோ பாசிட்டிவிட்டி கொடுத்துருக்கீங்க थैंक यू அண்ட் பிரேமண்ணா அந்த ஃபேமிலி மாதிரி தான் ஸோ நாங்கள் ரொம்ப நேபர்ஸாக இருந்தால் ஒரு சொன்ன மாதிரி ஸோ அவரும் எப்போவுமே வந்து சூப்பராக வந்துடும் நல்லா வந்துட்டு எல்லாருமே அப்படிதான் வந்துட்டு இங்கே இருக்கிறவங்க சொல்லி சொல்லியிருக்காங்க அண்ட் தங்கதுரை தீனா நாங்கள் எல்லாமே இன்னும் ரெண்டு ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க ஸோ நாங்கள்லாம் வந்து ஒன்றா ஜாலியாக பண்ணுறப்போ ஒரு சொன்னார் அவங்க நடிக்கிற மொக்க ஜோக்குக்கு ஏதாவது ஒரு ரிப்ளை பண்ணி அவங்கள ஆஃப் பண்ணுறதுக்கு ப்ளஸ் நாங்கள் கடலில் ஷூட் பண்ணோம் ஒரு தேர்ட்டி டு ஃபார்ட்டி டேஸ் ஸோ ரொம்ப டயரிங்காக இருக்கும் ஸோ நம்மளே ஸ்ட்ரெஸ் பஸ்டர்லாம் கம்மி பண்ணிக்கிறதுக்காக அப்படியே ஜாலியாக ஒர்க் பண்ணுவோம் ஸோ வேட் பிரஸ்னா ஜெயினா சார் சாய்குமார் சார் நிறைய பேர் இருக்காங்க சுரேகா மேம் அனன்யா அவங்களோட எனக்கு காம்பினேஷன் இல்லை ஸோ நிறைய பேர் ஸோ ரொம்ப ஹாப்பி இவ்வளோ பெரிய கேஸ்ட் அண்ட் க்ரூவோடு ஒர்க் பண்ணுது அண்ட் டெக்னீஷியன் சார் சான் லோகேஷ் சார் டூனி அண்ட் எங்களோட கேமராமேன் எம் பிரபு சார் அண்ட் ரிச்சித் சார் ரொம்ப அழகாக பியூட்டிஃபுல்லாக காமிச்சிட்டிங்க தேங்க்யூ ஸோ மச் சார் அண்ட் ஆர்ட் டிரெக்டர் சார் எல்லாருக்குமே ரொம்ப நன்றி அண்ட் எங்களோட ஹோலி கேஸ்ட் அண்ட் க்ரூக்கும் என்னோட பெஸ்ட் விஷஸ் அண்ட் அக்டோபர் செவன்டீன் வந்து ரிலீஸ் ஆகுது கண்டிப்பா தியேட்டர்ல போய் பாருங்க அண்ட் உங்களோட தீபாவளிய டீசலோட சேர்ந்து கொண்டாடுங்க சப்போர்ட் பண்ணுங்க தேங்க் யூ சோ மச் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க கமெண்ட் பண்ணுங்க சப்ஸ்க்ரைப் பண்ணுங்க மறக்காம பெல் லைக் கிளிக் பண்ணுங்க